Erode மாவட்டம் மேட்டுப்பாளையம் பேரூராட்சியில் மின்மயானம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்ட 36 பெண்கள் உட்பட 57 பேரை போலீசார் கைது செய்தனர். இதுகுறித்தான விவரங்களுடன் செய்தியாளர் சக்திவேல் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சக்திவேல், விவரங்கள்.
வணக்கம். ஈரோடு மாவட்டம் கவந்தப்பாடி அருகே உள்ள பி மேட்டுப்பாளையம் பேரூராட்சி பகுதியில் ஆனந்தர் சாகர் ஏரிக்கு அருகாமையில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூ. 1,64,00,000 மதிப்பில் மின் மயானம் அமைக்கப்பட உள்ளது. மின் மயானம் அமைக்கும் பகுதி ஓடை புறம்போக்கு மற்றும் வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் அபாய பகுதி என அறிவிக்கப்பட்ட இடமாகும். இந்நிலையில் இப்பகுதியில் மின் மயானம் அமைக்கும் பட்சத்தில் பி மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள பொதுமக்களுக்குள்ள சந்தை, பூங்கா, சுகாதார வளாகம் பகுதிகளில் நெரிசல் ஏற்படும் என்றும் அருகாமையில் சேர்ந்த ஊர்களை சேர்ந்தவர்கள் இங்கு வரும்போது இட நெருக்கடி ஏற்படும் என எதிர்ப்பு தெரிவித்து இங்கு மின் மயானம் அமைக்கக்கூடாது என்று கூறி வந்தனர். இந்நிலையில் இன்று இதற்கான துவக்கப் பணிகள் நடக்க உள்ள நிலையில் திடீரென ஆப்பக்குடலிருந்து கவந்தப்பாடி செல்லும் ரோட்டில் பாலத்தூர் பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த கவந்தப்பாடி போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.